ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. திருவாதிரை நட்சத்திரம் இது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இவங்க எப்படின்னா பயங்கர இன்டலெக்சுவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க கிட்ட அந்த வேலையை கொடுத்தா மிக சிறப்பாக செஞ்சிருவாங்க அப்படின்னு அறிவை வந்து அளவுகோல் இட்டு நிர்ணயிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது சுக்கிரனின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். உறவுகளை நோக்கி ஓடும்பொழுது இவங்க வாழ்க்கையில வந்து ஃபெயிலியர் ஆயிடுறாங்கன்னு சொல்லலாம். ஃபெயிலியர்னு சொல்றதை விட அதனால ஒரு மன அழுத்தம். இவங்க வந்து எல்லாருக்கும் போய் ஓடி ஓடி உதவி பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு உதவி என்னும் போது யாரும் அவங்க அருகே இருப்பது கிடையாது. ஏன்னா போன பிறவியில வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம உறவுகளை வந்து சரியாக கவனிக்கல அப்படின்னும் பொழுது தான் இந்த காலகட்டம் சுக்கிரன் நம்மளுக்கு தோஷமாக பெற்றாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவனாகவோ மனைவியாகவோ யாருக்குமோ அவங்களுக்கு உரிய அவங்களுடைய உள்ள உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு இங்கே வந்து சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு கலத்திரம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு முத்திரையே குத்துருவாங்க, இவங்க கேரக்டர் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களால அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணீர் துளி ஆணாக இருந்தாலும் ஆண் அழுவலாமா சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கிடையவே கிடையாது. திருவாதிரையில பிறந்தவங்க கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் ஒரு துளி கண்ணீரேனும் விட்டே திர வேண்டும். இது வந்து எழுதப்படாத விதி அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கண்ணீர் தான் உத்ராட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்பவும் இவங்களுடன் ஒரு உத்ராட்சத்தை வந்து வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இவங்க வணங்கக்கூடிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா இடைக்காடர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர். இவருடைய ஜீவசமாதி எங்கேமா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலையில இருக்கு. இந்த சித்தரை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கான பலன்கள் வந்து மிக சிறப்பாக கிடைச்சிரும். இவங்களுக்கு வந்து சாதகமாக ஒரு செயல் நடக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா இவங்க வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களை செய்யும்போது மிக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்கிறாங்க. இவங்களோட இவங்க வந்து ஒரு பழகும் பொழுது எளிதாகவும் அவங்களுடைய உறவு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மனதிற்கு ஒரு நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த நபர்கள்கிட்ட இவங்க வந்து ஒரு பழகும் பொழுது, அவங்க மூலியமாக ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இவங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு சிறப்பையும் ஒரு நன்மைகளையும் தருகிறது. இந்த எளிய முறைகள்லாம் நீங்கள் பின்பற்றினாலே போதும், தொடர்ந்து பின்பற்றுங்க. இந்த நட்சத்திரங்களில் வந்து நீங்கள் வந்து நல்ல காரியங்கள் செய்வதற்கு இல்லை ஒரு முயற்சியை தொடங்குவதற்கெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகளை மிக எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். எப்பயும் வந்து ஒருத்தருடைய திருமணத்திற்கு உதவி பண்ணுவது, இந்த மங்கள பொருட்களை சுமங்கலிகளுக்கு, கல்யாணமான பெண்களுக்கு, இல்லை ஒருத்தர் கல்யாணத்துக்கு உதவி பண்ணுவது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் வந்து நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது, வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் நீங்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த அழகு பொருட்களை வந்து கொடுப்பது, தாம்பூலம் கொடுப்பது, கொடுத்து கொண்டு வர வர இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மொச்சையை தானமாக தரும்பொழுது, மொச்சை சுண்டல் தரும்பொழுது, கல்கண்டு பொங்கல், பாயசம் இதெல்லாம் வந்து ஆலயங்களில் வந்து பிரசாதமாக வணங்கும் பொழுது, அன்னதானம் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு இருக்கிற கர்மா வந்து நிறைய வந்து படிப்படியாக கிளென்சிங் ஆகிடும். இந்த கர்ம நட்சத்திரம் திருவாதிரை ஒவ்வொரு மாத பிறப்பில் இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளில் தாராளமாக செய்யலாம். அன்னதானம் பண்ணுவதற்கு மஸ்ட்டு இந்த காலகட்டங்கள் இல்லை எப்போ என்னால் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்கள் கர்மா வந்து கண்கூடாக கிளென்சிங் ஆவதை வந்து நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம். அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒவ்வொரு நல்ல செயலும் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். அதுதான் அப்போ அது எப்படிமா தெரியும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணும்பொழுது ஈஸியாக ஒவ்வொரு காரியமும் நடைபெற்றுடும். உங்களுக்கு மனநிறைவு சந்தோஷம்லாம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் தோஷம் பெற்றுட்டாலே நமக்கு மனநிறைவு கிடைக்காது, சந்தோஷம் இருக்காது, அதே போல் நல்ல உறவுகள் அமையாது, ஒரு லக்ஸுரியாக வாழ முடியாது, ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்காது, ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு வந்து ஒரு அதாவது சொல்லுவாங்கள்ல, ஒரு தரையில் படுத்தா கூட ஒரு நிம்மதி இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருந்தால் கூட அங்கே மன நிம்மதி நிறைவு இருக்காது. அந்த மன நிம்மதி மன நிறைவை கொடுக்கறதுக்கு தான் இந்த எளிமையான ஒரு டெக்னிக்ஸ். இதெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்றுனா அடுத்தவங்களுடைய உதவி வந்து அவ்வளோ அரிதாக கிடைக்காது. அதுக்கு தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி கொண்டு வருது. 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.